ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று சித்திரை மாதத்தின் முதல் வளர்பிறை வெள்ளிக்கிழமை. பணம் பல மடங்கு பெருக சீரக டப்பாவில் இந்த ஒரு பொருளை வையுங்க, பணம் மின்னல் வேகத்தில் சேரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன பொருள், எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய சீரகம், இந்த சீரகத்தை வைத்து தான் நாம் இந்த பதிவில் இந்த பரிகாரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இதை எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் அப்படின்னா வெள்ளிக்கிழமை, அதுவும் வளர்பிறை வெள்ளிக்கிழமை, ஏகாதேசியோடு நம்மளுக்கு இணைந்து வருகிறது. தமிழ் வருடத்தின் முதல் வளர்பிறை வெள்ளிக்கிழமை. இப்படி அநேக விசேஷங்களை கொண்ட இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள், வழிபாடுகள், மந்திர ஜபங்கள் அனைத்திற்கும் நம்மளுக்கு அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும். அதனால இன்றைய தினம் நான் சொல்லக்கூடிய நேரத்தில் இந்த சீரக டப்பாவில் நீங்கள் வையுங்கள். நிச்சயம் உங்கள் வீட்டில் வந்து பணம் பல மடங்கு பெருகும். மாலை நேரத்தில் நீங்கள் பூஜைகள் செய்கிறீங்க, மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா தாராளமாக செய்து முடித்ததற்கு அப்புறமாக இரவு 8 to 9, நம்மளுக்கு வெள்ளிக்கிழமை சுக்கிரகோரை நேரத்தில் தான் இந்த பரிகாரத்தை நாம் செய்கிறோம். காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 அப்படிங்கிற நேரத்தில் நம்மளுக்கு சுக்கிரகோரை நேரம் வரும். இந்த சுக்கிரகோரை நேரத்தில் நாம் இந்த பரிகாரத்தை செய்வது மிக மிக நம்மளுக்கு நல்ல பலனை தரக்கூடியது. என்ன செய்யணும்? உங்கள் வீட்டில் ஜீரக டப்பா எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடியது. இந்த ஜீரகம் வந்து குறையாமல் நம்ம பார்த்துக்கணும். எப்படி உப்பு, கடுகு, எண்ணெய் இதெல்லாம் நம்ம குறையாம பார்த்துக்கணும், அரிசி இதெல்லாம். அந்த வகையில் இந்த ஜீரகத்தையும் நம்ம வந்து குறைவாக வைக்காம நம்ம கொஞ்சம் இருக்கும்போதே நம்ம இன்னும் வாங்கி கொண்டு வந்து நிரப்பி கொள்ள வேண்டும். முழுமையாக தீர விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். இந்த ஜீரக டப்பால நீங்கள் இன்றைய நாள் என்ன பண்ணணும் அப்படின்னா, 1 ரூபாய் நாணயம் இல்லை 5 ரூபாய் நாணயம், இல்லை எங்ககிட்ட நாணயம்லாம் இல்லைங்க ரூபாய் நோட்டுகளாக இருக்கிறது அப்படின்னாலும் பரவாயில்ல. இந்த சுக்கிரகோரை நேரத்தில் நீங்கள் அது அந்த ஜீரக டப்பாவில் 1 ரூபாயிலிருந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் பணம் உங்கள் வசதிக்கேற்ப நீங்கள் வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு ஒரு 10 ரூபாய் நான் சொல்கிறேன். 10 ரூபாயை வந்து அந்த ஜீரக டப்பாவில் போட்டு வச்சிருங்க.
அந்த சுக்கிரஹோரை நேரத்தில் மட்டும்தான் இதை செய்யணும். அதனால் அதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இரவு 8 to 9 அப்படிங்கிற நேரம் எல்லாருக்குமே கன்வீனியண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த நேரத்தில் நாம் எல்லாருமே வீடுகளில் தான் இருப்போம். இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. நீங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிட்டுட்டே நான் செய்யலாமா, மாதவிடாய் காலத்தில் இருக்கிற பெண்கள் நாங்கள் செய்யலாமா அப்படின்னா நீங்கள் தாராளமாக செய்யலாம். நாம் வந்து இதை பூஜை அறையில் செய்ய போகிறது இல்லை. உங்கள் கிச்சனில் ஜீரக டப்பாவில் 8 to 9 அப்படிங்கிற இந்த நேரத்தில் 10 ரூபாயிலிருந்து உங்களுக்கு எவ்வளவு வசதி இருக்கோ, உங்ககிட்ட எவ்வளவு இருக்குதோ, 50 ரூபாய், 20 ரூபாய், 100 ரூபாய், 500 ரூபாய் எது இருக்குதோ அதை வந்து இந்த சீரக டப்பாவில் போட்டு வைங்க. இப்படி வைப்பதன் மூலமாக நம்மளுக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு பணம் பல மடங்கு பெருகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சீரக டப்பால நம்ம பணத்தை வச்சு எடுக்கிறோம் அப்படின்னாலே பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் இன்னைக்கு 100 ரூபாய் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அந்த 100 ரூபாயை நான் எடுத்து செலவு பண்ணிட்டேனே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அந்த ஜீரக டப்பால நீங்கள் 200 ரூபாயிலிருந்து 500 ரூபாய் வரைக்கும் வைக்கக்கூடிய அளவுக்கு உங்கள் கைகளில் பணம் தாராளமாக புழங்கும். அந்த அளவுக்கு பண வரவு அதிகரிக்கும். அதனால நீங்க பணம் வச்சு எடுக்கிற இடத்துல வந்து இந்த ஜீரக டப்பால வந்து வச்சு பணத்தை வச்சு எடுங்க. இன்னுமுமே உங்களுக்கு வந்து பணம் அதிகப்படியாக பெருகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அதனால இன்றைய தினம் அப்படிங்கிறது மிகவுமே ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த நாள். சித்திரை மாதத்தின் முதல் வளர்பிறை வெள்ளிக்கிழமை. சித்திரை மாதமே செல்வம் பெருகக்கூடிய மாதம் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லுவாங்க. அப்படி சித்திரை மாதத்தில் வரக்கூடிய முதல் வளர்பிறை வெள்ளிக்கிழமையும் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த நாள்ல நம்மளுக்கு கூடுதல் சிறப்பாக ஏகாதசி, இதை காமத ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏகாதசியும் அமைந்திருக்கிறது. முதல்ல நாம செல்வம் பெருகுவதற்கு வழிபடக்கூடிய தெய்வங்கள் என்ன? ஒன்று பெருமாளை வழிபாடு பண்ணுவோம், குபேரரை வழிபாடு பண்ணுவோம், இல்லை மகாலட்சுமி தாயாரை நாம வழிபாடு செய்வோம். இப்படி மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாளாகவும் பெருமாளுக்கு உகந்த நாளாகவும் இன்றைய நாள் நம்மளுக்கு அமைந்திருக்கிறது. அந்த காரணத்தினால நீங்க உங்களால் பூஜைகள் செய்ய முடியும் அப்படின்னா தாராளமாக செய்யுங்க. இல்லை நாங்கள் மாதவிடாய் தீட்டு காலத்தில் இருக்கிறோம் அப்படின்னீங்கன்னா அதை ஸ்கிப் பண்ணிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செய்யுங்க. 10 ரூபாயிலிருந்து உங்களுடைய வசதிக்கேற்ப எவ்வளவு காசு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. 1 ரூபாய் நாணயத்தை கூட நீங்கள் வைக்கலாம், தப்பே கிடையாது. அதை வந்து நீங்கள் ஜீரக டப்பால அந்த இரவு 8 to 9 அப்படிங்கிற நேரத்தில் மட்டும் நீங்கள் செஞ்சிருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்று வெள்ளிக்கிழமை நம்மளுக்கு ஏகாதசியோடு அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற காரணத்தினால முக்கியமாக நாம ஏற்றக்கூடிய தீபங்கள், பொதுவாக வெள்ளிக்கிழமை நாம கல் உப்பு தீபம் ஏத்தணும் அப்படின்னு நான் நிறைய பதிவுல சொல்லியிருக்கேன். அதையும் நீங்க ஏற்றிக்கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த தீபத்தையும் நீங்க கூடவே சேர்த்து ஏத்துங்கள். அது என்ன தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய் தீபம். இந்த ஏலக்காய், பச்சை கற்பூரம், ஜவ்வாது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை வசியப்படுத்தும், ஈர்க்க செய்யும் பொருட்கள். எப்பவுமே வாசனை மிகுந்த இடத்துல வந்து மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி நம்ம பூஜை அறையில என்றைக்குமே வாசம் நிறைந்த இடமாக வச்சிருக்கணும். அதற்கு வந்து இந்த ஏலக்காய் தீபம் ஏற்றுவது மிக மிக நற்பலனை தரக்கூடியது. அது கூடவே நீங்க வந்து மாதுளை பழம் இருக்குது பாத்தீங்களா, அந்த மாதுளம் பழ குச்சி இருக்கும். அந்த செடியில இருக்கிற அந்த குச்சி நல்ல நுனி குச்சியா கூட நீங்க நல்லா பிஞ்சா அந்த செடியினுடைய நுனியில பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபிளெக்சிபிளா இருக்கக்கூடிய வளையக்கூடிய குச்சி கிடைக்கும். அதை நீங்க எடுத்துட்டு வந்து உங்க திரிய வந்து அந்த மாதுளை குச்சியில சுத்தி அதுக்கு வந்து ஒரு அகல் விளக்குல நல்லெண்ணெய்யோ நெய்யோ ஊத்தி இந்த மாதுளம் குச்சியால நீங்க இந்த தீபத்தை ஏத்துங்கள். நம்மளுக்கு சித்திரை மாதத்தின் முதல் வளர்பிறை வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால இது மாதிரி விசேஷமான தீபங்கள் ஏற்றி நீங்க வழிபாடு செய்யறப்ப மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்த தீபத்தை ஏற்றி அவளை நாம வழிபாடு செய்யறோம் அப்படின்னா அவளுடைய கடைக்கண் பார்வை நம் மீது படும். அதனாலதான் அந்தந்த திதிகளுக்கும் அந்தந்த நாட்களுக்கும் உகந்த வழிபாடுகளையும் தீபங்களையும் மந்திர ஜபங்களையும் நம்மளுடைய பதிவுல சொல்லிக்கிட்டே வரோம். இன்றைய நாள்ல இந்த பரிகாரத்தையும் இந்த தீபத்தையும் நீங்க ஏத்தி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள், கஷ்டங்கள், பண கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில வேற ஏதாவது கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, அது அனைத்துமே காணாமல் போய்விடும். நம்பிக்கையோட செய்யுங்க, கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.